முடியை கட்டி மலையை இழுப்போம், வந்தா மலை போனா முடி அப்படின்னு ஒரு கஷ்டமான காரியத்தை செய்யறதுக்கான முயற்சியை பத்தி நம்ம வந்து தமிழ்ல ஒரு சொல்ற ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது ஒண்ணுமே இல்ல போனா போயிட்டு போகுது அப்படின்னு விடக்கூடிய ஒரு சாதாரண சின்ன விஷயத்தை தான் இந்த முடியை வந்து நம்ம கம்பேர் பண்ணி சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு மரணம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் வரும். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படிங்கிறது எந்த ரூபத்துல வேணா மரணம் வரும். ஆனா ஒரு மனுஷனுக்கு இந்த முடியால மரணம் வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சுவா வித்தியாசமான ஒரு விஷயத்த சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர் அப்படிங்கிறவர் பதினாறாம் நூற்றாண்டுல ஆஸ்திரியாவுல வாழ்ந்த ஒரு மனிதர். இவருடைய அடையாளமே வந்து இவருடைய தாடி தான். தாடினா சும்மா நம்ம வளர்க்குற மாதிரி தாடி இல்லைங்க. இவருடைய தாடி கொஞ்சம் பெருசு. எந்த அளவுக்கு பெருசுனா கிட்டத்தட்ட நாலு அடிக்கும் மேல இவருடைய தாடி இருந்துச்சு. அவ்வளவு பெரிய தாடி தான் இவருடைய அடையாளமாக இருந்துச்சு. என்னதான் இவர் வந்து இந்த தாடியால மக்கள் மத்தியில பிரபலமாக இருந்தாலும் அந்த மக்களுக்கு இவர் மேல இருக்கிற அன்புக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து இவருடைய சிறந்த தலைமை பண்பு தான். ஏன்னா இந்த ஜெர்மனி ஆஸ்திரியா பார்டர்ல இருந்த பிரானாவ் இன் அப்படிங்கிற ஊருக்கு இவர் மேயராக இருந்திருக்காரு. அதுவும் ஒரு முறை இரண்டு முறை இல்லைங்க, கிட்டத்தட்ட ஆறு முறை அந்த ஊருக்கு இவர் மேயராக இருந்திருக்காரு. அப்படின்னா மக்கள் மத்தியில இவருக்கு எந்த அளவுக்கு ஒரு அன்பும் ஒரு செல்வாக்கும் இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. இவர் எப்படி இந்த தாடியை அவ்வளவு பெருசா வளர்த்தாரோ அதே மாதிரி மக்கள் கிட்ட ஒரு செல்வாக்கையும் வளர்த்துக்கிட்டு அதை அந்த ஊருக்கு ஒரு சிறந்த தலைவராகவும் இருந்திருக்காரு. என்னன்னா இந்த தாடி வந்து இவருக்கு ஒரு அடையாளமாக ஒரு தனித்தன்மையை கொடுத்தாலும் கடைசியில அதுவே ஒரு அழியாத துயரத்தையும் கொடுத்துருச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதையில ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ். நம்ம சொன்ன மாதிரி இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர் அப்படிங்கிறவர் இந்த ஊருக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு தலைவராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட அவர் ஒரு தலைவரா ஒரு கடமையை ஆற்றிட்டு இருக்க ஒரு நாள்ல தான், அதாவது சரியா சொல்லணும்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு அன்னைக்கு அந்த ஊர்ல திடீர்னு ஒரு கடுமையான தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஊருடைய தலைவரா அந்த மேயரா இவர் தன்னுடைய கடமைகளை செய்யறதுக்காக அந்த தீ அணைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வேலைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப இவர் வந்து இவருடைய வழக்கம் நடந்த நாலடி நீளமுள்ள அந்த தாடியை அழகா சுருட்டி அதுக்குன்னு ஒரு பாக்கெட் மாதிரி பாக்கெட் வச்ச மாதிரி ட்ரெஸ் ரெடி பண்ணி அந்த பாக்கெட்டுக்குள்ள சொருகி வச்சுக்கிறது தான் இவருடைய பழக்கம். அன்னைக்கு இவர் அந்த பிஸியில இருந்தனால அந்த பாக்கெட்டுக்குள்ள இருந்து அந்த தாடி வெளியே வந்துருச்சு போல. ஒரு கட்டடத்துடைய மாடியில அந்த தீயை அணைக்கிறதுக்கு வேலையை பா வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தவர் அந்த மாடிப்படியில இருந்து இறங்க அவசரமா இறங்கும் போது அந்த தாடி வந்து அவர் பாக்கெட்ல இருந்து வெளியே வந்து அவர் கால் தடுக்கி அந்த மாடிப்படியில இருந்து உருண்டு கீழே விழுந்து இறந்து போயிட்டாரு இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிங்கர். அவ்வளவு தூரம் ஒரு அவர் அவருக்கு ஒரு அடையாளமாக இருந்த அந்த தாடியே அவருடைய மரணத்துக்கும் காரணமாயிடுச்சு அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஒரு வேதனையான விஷயம். இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர் வந்து இந்த தாடியை மெயின்டைன் பண்றதுக்காகவே அதை தன்னுடைய வேலைகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தாடியை சுருட்டி உள்ள வச்சுக்கிற மாதிரி ஒரு பாக்கெட் வச்சு அதை இந்த தாடியை உள்ள வச்சுக்கிறதுக்காக பாக்கெட் வச்சு தச்ச ஒரு ட்ரெஸ்ஸை தான் எப்பயும் போட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் தான் இவருடைய வேலைகளுக்கும் கரெக்டா இருந்துச்சு. இவர் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஆஹ் ஊருக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு தலைவரா இருந்து ஒரு சிறந்த முறையில அந்த ஊரை நிர்வாகம் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் சரியா சொல்லணும்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு அன்னைக்கு அந்த ஊர்ல திடீர்னு ஒரு தீ, பயங்கரமான ஒரு தீ பரவ ஆரம்பிச்சிருக்கு. அவர் இந்த ஊருடைய தலைவராக அந்த தீயை அணைக்கிறதுக்கான வேலைகள்ல இவர் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்படி இவர் அந்த தீ அணைக்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்கும்போது அந்த இவருடைய தாடி அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிறத வந்து வெளியே வந்துருச்சு. அதனால அந்த தாடி வந்து அந்த பாக்கெட்ல இல்லாம அது வெளியே வந்தது. அந்த நேரத்துல அந்த சமயத்துல இவர் வந்து ஒரு பில்டிங் உடைய மாடி படி மேல நின்னுகிட்டு தீ அணைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர் அவசரமா அந்த பக்கம் அந்த பக்கம் ஓடும்போது அந்த பாக்கெட்ல இருந்து வெளியே வந்த அந்த தாடி வந்து அவருடைய காலை தடுக்கி விட்டு அந்த மாடி படியில இருந்து உருண்டு கீழே விழுந்து மரணம் அடைஞ்சாரு இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர். அந்த தாடி வந்து இவருக்கு எந்த தாடி இவருக்கு ஒரு அடையாளமாக ஒரு தனித்தன்மையாக இருந்துச்சோ அந்த தாடியை இவருடைய மரணத்துக்கும் காரணமாகி காரணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதையில ரொம்ப ஒரு சோகமான ஒரு விஷயம். தாடி வந்து தனி அடையாளமாக இருந்த அந்த ஒரு ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர் மரணம் அடைஞ்சிட்டாலும் அவர் மரணத்துக்கு அப்புறம் அந்த தாடிக்காக மட்டும் இல்லாம அவருடைய சிறந்த தலைமை பண்புக்காகவும் அவரை நினைவு கூற நினைவு வச்சிருக்கிற விதமா அந்த ஊருடைய மியூசியத்துல அவருடைய சிலை ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அவருடைய தாடியும் அவருடைய மறைவுக்கு அப்புறம் அழகா அவர் மெயின்டைன் பண்ணப்பட்ட அதுவும் இன்னைக்கு மக்களுக்கு காட்சி பொருளா வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர் இறந்து போய் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது வருஷங்கள் ஆயிட்டாலும் இன்னைக்கும் அவருடைய தாடியும் அவருடைய தலைமை பண்பும் மக்கள் நினைவு வச்சிருக்கிற அளவுல அந்த மியூசியம் வந்து அதை ஒரு காட்சி பொருளா அவருடைய பெயரை சொல்லிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சர் வாழ்ந்த அந்த வாழ்ந்த அந்த ஊரு பிரானாவ் இன் அப்படிங்கிற ஊரு மற்றொரு விஷயத்துக்கும் ஒரு பெயர் போனதா இருக்கு. ஏன்னா இந்த ஊரு தான் வந்து ஜெர்மனியுடைய சர்வாதிகாரியான நாசி தலைவர் ஹிட்லர் அடால்ஃப் ஹிட்லருடைய பிறந்த ஊரும் இந்த ஊரு தான். அந்த பேரை மாத்தணுங்கிறதுக்காகவே இந்த கவர்மெண்ட் வந்து இந்த இவருடைய ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சருடைய பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி அந்த தாடியை வந்து இன்னைக்கும் ப்ரிசர்வ் பண்ணிட்டு வர்றாங்களா அப்படிங்கிறதும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அடால்ஃப் ஹிட்லருடைய பேரை ஞாபகம் வச்சுக்கிறத விட இந்த ஹான்ஸ் ஸ்டெயினிஞ்சருடைய பேரை ஞாபகம் வச்சுக்கிற இந்த ஊருக்கு ஒரு வரலாற்றில் ஒரு நல்ல பேரை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனா எது எப்படியோ நானூற்றி ஐம்பது வருஷம் கழிச்சும் அந்த தாடியும் இருக்கு, அந்த மனிதருடைய நினைவுகளும் இன்னைக்கு மக்கள் மத்தியில இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான விஷயம்தான்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.